அருமையான புஞ்சையில் இடம் தாங்க விலைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான சமுக்கமான சமமான இடம் தாங்க. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதி. இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோடு கட் ரோடு பேஸில் இந்த முகப்பு மட்டுமே முந்நூறு அடி இருக்குங்க. நல்லா செம்மண் பூமி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இடத்துக்கு பக்கத்துலேயும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி. வீடுங்கள்லாம் இருக்குங்க பக்கத்துலேயே. இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம வத்தலக்குண்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. தொட்டி பாலத்துக்கு பக்கத்துலேயே தாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம்ங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா பத்து ஏக்கருங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பதினைந்தாயிரரூபா சொல்லியிருக்காங்க. இது இறுதி விலை இல்லைங்க, விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தானா டாக்குமெண்ட் தரோம், லீகல் செக் பண்ணிவிட்டு உடனே பத்திரம் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான பாதுகாப்பான பகுதி தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அருமையான கிணறு ஒன்று இருக்குங்க. ஒரு போர் இருக்குது, இலவச மின்சாரத்தோட. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதி, பாதுகாப்பான பகுதி.